முதலை ஒன்று பிடிபட்டிருக்கு.
ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கும் எமக்கும் எந்த விதமான
ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியாது.
පාර්ලිමේන්තුවේ පළමු සැසිවාරය පැවැත්වුණා.
அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு என்று பதவி பறிக்கப்படுமா? ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடன் சந்தேகிக்கப்படுவராக. வணக்கம் உறவுகளே, இந்த காணொலியில் வந்து நாங்கள் பார்க்க போகின்றது என்னவென்றால் சில முக்கியமான விஷயங்கள், முக்கியமான செய்திகளை தொகுத்து வந்திருக்கின்றேன். அந்த வகையிலே முதலாவதாக முதலை ஒன்று நல்லூர் பகுதி அன்றைய பகுதியில் வந்து வந்திருக்குது. அதே மாதிரி வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுக்காக குற்றப்புலனாய்வுத்துறையில் வந்து எவ்வாறான குற்றச்சாட்டு வந்து முன்வைக்கப்பட்டுள்ளது, அவருடைய பதவி பறிக்கப்படுமான்றதெல்லாம் பல விடயங்கள் வந்து சமூக வலைத்தளங்களை வந்து பேசும் பொருளாக இருக்குது. அதே மாதிரி சிங்கள மீடியாக்களையும் பல விஷயங்களை வேற பற்றி கதைச்சிருக்கிறாங்க, அதையும் வந்து பார்க்க போகின்றோம். அதே மாதிரி ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடன் தொடர்புடையாக சந்தேகப்படுகின்ற பிள்ளையான் என்பவருக்காக மறுபடியும் விசாரணைக்காக நேற்றைய தினம் வந்து அழைக்கப்பட்டிருக்கின்றார். அது சம்பந்தமான சில விஷயங்களை வந்து தொகுத்து நாங்கள் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகின்றோம். வாங்க, இந்த மாதிரி இருக்கின்ற வந்து நாங்கள் பார்க்கலாம். யாழ்ப்பாணத்தில் வந்து மக்கள் நடைமாடுகின்ற அந்த இடத்துல வந்து நல்லூர் பகுதியை அண்மித்த பகுதியில் வந்து முதலை ஒன்று பிடிபட்டிருக்குது. இப்போ நாங்கள் பார்த்தோம்னா கச்சேரி நல்லூர் வீதியில் மூத்த விநாயகர் கோயிலுக்கு அண்மித்த பெரிய முதலை ஒன்று, அந்த மூத்த விநாயகர் கோயிலுக்கு அண்மையில் பெரிய முதலை ஒன்று பிடிபட்டிருக்குது. என்றால் அந்த உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மழை அவ்வளவு அதிகமாக பெய்தபடியினால் சில வீடுகளுக்கு சில பகுதிகளுக்கு வெள்ளங்கள் அதிகளவாக காணப்பட்டதையும் வந்து நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அவ்வாறு அந்த பிடிபட்ட அந்த முதலையை வந்து பாதுகாப்பாக வந்து வனவிலங்கு பாதுகாப்பு துறையினர் வருகை தந்து அதை பிடிச்சிருக்கிறார்கள். இதன் காரணமாக சின்ன ஒரு அச்ச சூழ்நிலை ஒன்று அந்த இடத்துல வந்து காணப்பட்டிருக்குது. அது ஒரு முக்கியமான செய்தியாக வந்து காணப்படுகின்றது. அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருக்கு.
ඊයේ දිනේදී අපි දැක්කා රටේ ජාතික ප්‍රවෘත්ති විකාශන වලින් සහ වෙනත් සමාජ මාධ්‍ය ඔස්සේ
ஏன் அந்த முறைப்பாடு வந்து செய்யப்பட்டிருக்குது என்ற விஷயத்தையும் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். இன்னும் ஒரு செய்தி ஒன்று போடப்பட்டிருக்குது. அர்ச்சுனா ராமநாதனுடைய பதவி பறிக்கப்படும் அபாயம் இருக்கா? தெரிஞ்சிருக்கும், நாடாளுமன்ற அமைப்பின் போது எதிர்க்கட்சி தலைவருக்கென ஒதுக்கப்பட்டுள்ள அந்த ஆசனத்தில் வந்து doctor ramanathan aruchuna அவர்கள் வந்து இருந்திருக்கிறார். அன்றைய தினம் வந்து சொல்லப்பட்ட விடயம் என்னவென்றால், யாருடைய பேரும் குறிப்பிடப்படவில்லை, எல்லோருமே எல்லாருடைய ஆசனத்திலும் எல்லோரும் உங்களுக்கு பிடித்தமான இடமோ இல்லாவிட்டால் பெயர் குறிப்பிடப்படவில்லை, யாரும் இந்த ஆசனத்தில் இருக்கலாம் என்றது. ஆனால் முக்கியமாக வரையறுக்கப்பட்ட சில ஆசனங்கள், பாரம்பரியமான சில ஆசனங்கள் தவிர அந்த இடங்கள், எதிர்க்கட்சி தலைவருடைய ஆசனம், ஜனாதிபதியினுடைய ஆசனம், அதே மாதிரி பாரம்பரியமான ஆசனங்கள் தவிர மிச்ச எல்லா இடங்களையும் வந்து இருக்கலாம் என்ற ஒரு விடயம் வந்து காணப்படுது. அந்த வகையிலே எதிர்க்கட்சி தலைவருக்கு என ஒதுக்கப்பட்ட ஆசனத்தில் வைத்தியர் ramanathan aruchuna அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர், அவர் வந்து அதில் இருந்திருக்கிறார். அதை வந்து ஒரு ஊழியர் வந்து கேள்வி கேட்டிருக்கின்றார், இதில் வந்து எதிர்க்கட்சி தலைவருக்கு ஒதுக்கப்பட்ட அந்த இடம் உண்டு. அது சம்பந்தமான விவாதங்கள் சமூக வலைத்தளங்களில் வந்து வைரலாக இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கிறீங்க. அது சம்பந்தமாக வந்து பல இடங்கள் சிங்கள மீடியாக்களில் வந்து பலவாறாக வந்து அதனுடைய செய்திகளை வந்து போட்டிருக்கின்றார்கள். இது வந்து பேசும் பொருளாக இருக்குது. இது சம்பந்தமாக பல ஊடகங்கள் வந்து கதைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. எங்களுடைய tamil ஊடகங்களை தாண்டி சிங்கள ஊடகங்கள் எல்லா விடத்திலும் வந்து பேசும் பொருளாக வந்து காணப்பட்டது. அதால் வந்து இப்போ முழுக்க முழுக்க tamil வடக்கு கிழக்கு மட்டும் இல்லாமல் இலங்கை முழுவதும் அவருடைய பெயரானது வந்து இந்த ஒரு செயல்பாட்டால் வந்து எல்லோருக்குமே வந்து தெரிஞ்சிருக்குது. எல்லா மீடியாவும் அந்த நியூஸை வந்து போட்டிருக்கிறாங்கன்ற வந்து ஒரு முக்கியமான விடயம். இந்த வகையில் வந்து ஏன் இவருடைய பதவி பறிக்கப்படுமா என்ற ஒரு விடயம் வந்து ஆய்வு பொருளாக இருக்கு. ஏனென்றால் ஒரு அரசாங்க ஊழியர் தன்னுடைய அரசாங்க வேலையில் இருக்கும்போது ஒரு பாராளுமன்றத்தில் வந்து பதவி வகிக்க முடியாது. அதனால் இவர் ஒரு வைத்தியராக இருக்கின்றார். ஆனால் வைத்தியர் தன்னுடைய அந்த வேலையை வந்து இடைநிறுத்தாமல், அதாவது வந்து பாராளுமன்றத்தில் ஒரு மெம்பராக இருக்கின்றார், சத்திய பிரமாணம் எடுத்திருக்கின்றார் என்ற ஒரு செய்தியானது பரவி வருகின்றது. அதனால் சில ஊடகங்களில் இவ்வாறான ஒரு தகவல் வந்து வருகின்றது. முக்கியமாக பார்த்தோம்னால் மருத்துவராக கடமையாற்றிய போதே அவர் பாராளுமன்ற உறுப்பினராக சத்திய பிரமாணம் செய்தமை காரணம் என்று சிலாக்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் இந்த நாட்டின் சட்டத்தை பார்த்தோம்னா அரசாங்கத்தில் பணியாற்றும் போது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க முடியாது. இந்த நிலையில் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வகிப்பு சிக்கலாக மாறியுள்ளதாக இது சட்டத்தின் முன் சவாலுக்கு உட்படுத்தப்படுவதாக காணப்படுகிறது. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியாது. அவர் தன்னுடைய வைத்திய வேலையை விட்டு விட்டு வந்திருக்கலாம். பட் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு என்ற ஒரு செய்தியானது காணப்படுகின்றது. அது ஏன் அந்த குற்றப்புலனாய்வுத்துறையில் வந்து முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றதை வந்து பார்க்கலாம். அதாவது புதிய நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி பிரமாணம் செய்து கொண்ட அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக வந்து சிவில் செயல்பாட்டாளர்கள் அவர்கள் வந்து என்ன செய்யணும் என்றால், சிவில் செயல்பாட்டு குழு ஒன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளது. முகநூல் சமூக வலைத்தளங்களில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையை விசாரிப்பதற்காக சிவில் ஆர்வலர்கள் இந்த முறைப்பாட்டை சமர்ப்பித்துள்ளது. இது எவ்வாறு அந்த முறைப்பாடு செல்ல போகின்றது, இதற்கான விசாரணைகள் நடத்தப்படுமா என்றதை வந்து நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அண்மை காலமாக வந்து அந்த பாராளுமன்ற அமர்வின் பின்னர் சிங்கள மீடியாக்களும் இவரை பற்றி கதைக்க வலிக்கிட்டு இருக்குது. இரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில வந்து இவர்கிட்ட கேட்கிறாங்க, நீங்கள் பைத்தியமா என்ற ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. அவர் அதற்கு நான் ஒரு வைத்தியரவாறு பைத்தியமாக இருக்க முடியும் என்ற மாதிரியான ஒரு பதிலையும் வந்து கூறுகின்றார். அது முக்கியமான விடயம் என்னவென்றால், ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினராக வந்து சத்திய பிரமாணம் எடுத்த பின்பு அவருடைய பெயரானது வர்த்தகமானியில் வெளியிட்ட பின்பு அவரை வந்து பாராளுமன்றத்தினாலோ அல்லது தேர்தல் ஆணைக்குழுவினாலோ அவரை வந்து நீக்க முடியாது என்றது வந்து ஒரு முக்கியமான விடயமாக வந்து காணப்படுகின்றது. அந்த வகையில் வந்து நீதிமன்றத்தினால் எடுக்கப்படுகின்ற செயல்பாடுகளினால் அவருக்கு தீர்ப்பு வழங்கப்படுமாயின் அதை வைத்துக்கொண்டு இந்த பாராளுமன்றத்தினுடைய இந்த உறுப்பினர் பதவியை நீக்கலாம் என்ற மாதிரியான ஒரு சட்ட வகைகளும் வந்து காணப்படுகின்றது. அது ஒரு முக்கியமான விஷயம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் வெளியிட்ட அந்த கொள்கை பிரகடனத்தின் போது வரவு செலவு திட்டத்தினூடாக அரசாங்க ஊழியர்களுடைய சம்பளத்தை வந்து அதிகரிக்க ஆம் என்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து முன்வைத்திருக்கின்றார். அதனை விட மக்களுக்கு அரச ஊழியர்கள் மீது, அரசாங்க அந்த நிறுவனங்கள் மீது இருக்கின்ற நம்பிக்கையை வந்து மேலும் அதிகரிக்க வேண்டும். அவர்களிடத்திலே இருக்கும் அந்த சில குறைபாடுகள், நம்பிக்கையின்மையை வந்து எதிர்வரும் காலத்தில் வந்து இல்லாமல் அதனை வந்து இன்னும் மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் வகையில் செயல்பட வேண்டும் என்றதையும் வந்து அவர் வந்து அந்த உரையில வந்து வலியுறுத்தி இருக்கிறார் என்ற வந்து ஒரு முக்கியமான விடயமாக வந்து காணப்படுகின்றது. மற்றும் ஒரு முக்கியமான செய்தி ஒன்று, ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படுகின்ற முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவனேசன் துரை சந்திரகாந்தன், அதாவது பிள்ளையான் என்று சொல்வார்கள், அவரை வந்து மறுபடியும் அந்த விசாரணைக்கு வந்து அழைத்திருக்கின்றார்கள். அந்த விசாரணையில் சம்பந்தமாக அவர் எவ்வாறான கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார் என்பதனையும் வந்து நாங்கள் பார்க்கலாம்.
கடந்த முறை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் வாக்குமூலம் கோரப்பட்டது. அந்த வாக்குமூலம் முழுமை பெறாத காரணமாக நான் இன்று அழைக்கப்பட்டிருக்கிறேன்.
මේ මයික් එක ලං කරන්න.
நான் கடந்த முறை சொன்னது போல ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கும் எமக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. நான் 2015 2021ஆம் ஆண்டு வரைக்கும் நான் சிறைச்சாலையில் இருந்தேன். இலங்கையினுடைய சட்டத்தின்படியும் இலங்கையில் இருக்கிற சிறைச்சாலைக்குள்ளே வைத்து ஏதாவது சதித்திட்டம் தீட்ட முடியுமா என்பது எல்லோருக்கும் தெரிந்தவ முடியாத காரியம்.
விசாரணையின் பின்னர் எவ்வாறான கருத்தை தெரிவித்தார் என்பதனை வந்து நாங்கள் பார்க்கலாம்.
உங்களுக்கு தெரியும், ஈஸ்டர் குண்டு தாக்கல் சம்பந்தமாக என்னை அசாத் மௌலானா சனபோலி இழுத்து விட்டிருக்கிறார். அதை பிழை என்பது தெரியும். இருந்தாலும் சந்தேகமுள்ளவர்களை தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்புள்ளவரின் அடிப்படையிலே நான் பாராளுமன்றத்திலே குறிப்பிட்டது போல நடந்து முடிந்த இந்த குண்டு தாக்கல் சம்பந்தமாக சிஐடியினர் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கும் அவர்களுக்கு தெளிவில்லா விடயங்களை தெளிவுபடுத்தி விட்டு வருகிறேன்.
சரி உறவுகளை, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என ஒரு சிறந்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.